இது வந்து 10 வருஷமா இந்த கழிவுகளுக்கு இருக்குது. மழை வந்து 10 வருஷத்துல எவ்வளவு பெஞ்சிருக்குன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் இல்லையா? இப்போ அதை எடுத்து வெளியே போட்டா கூட நெருப்பு பற்றிக்குது. அப்ப இது இங்க இருக்கும் போது இங்க இருக்கிற வயல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதுங்க. இதை வந்து எடுக்கிறதுனால என்ன பாதிப்பு அப்படிங்கிறது சமீபமாக தான் இந்த மக்கள் வந்து உணர்ந்திருக்காங்கன்னு பார்க்குறோம். நாங்கள் வந்து விவசாய பிரச்சனைக்காக திருத்துறைப்பூண்டியில இருந்தோம். இங்க மக்கள் போராடுறாங்க அப்படிங்கிற செய்தி கேட்டு நாங்கள் பல பேர் நூற்றுக்கணக்கான பேர் வந்தோம். நாங்கள்
எதுவுமே கிடையாது. வாழ்வாதாரத்தை காப்பதற்காக எத்தனை பேர் 200 விவசாயி உயிரை கொடுத்தான்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக யாருமே வரல. இப்ப நாங்க வந்திருக்கோம் திருச்சி, சென்னை, எல்லாரும் எல்லாரும் வருவோம். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க விவசாயி.
வந்தாரை வாழ வைக்கும் ஊரு. வந்துரு, இருக்கலாம், சாப்பிடலாம், இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். ஆனா மீத்தேன் மட்டும் எடுக்கக்கூடாது.
இன்னொரு ஒரு விஷயம், புதுக்கோட்டையில இருக்க சிறையில இருக்க கைதிகள் வந்து நம்மளுக்காக உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. தயவு செஞ்சு கைது. இந்த போராட்ட குழு அமைக்கிறதும் அங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க நம்மளோட ஆளுங்க. நீங்க கொஞ்சம் இதெல்லாம் பேட்டியில மீடியால பிளாஷ் பண்ணாதான் இந்த அரசோட பஞ்சமும் நயவஞ்சகத்தனமும் கள்ள மௌனமும் தெரியும்.
தெரிஞ்சிருந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு சரி இவ்வளோ மக்கள் பாதிக்குதே, இதை வந்து தடை செய்வோங்கிற இதுக்கு வந்து இன்னும் எந்த அரசியல்வாதியோ இல்லை ஆபீஸ் ஸ்டாஃபோ எதுவுமே இன்னும் முன்னுக்கு வரலையே. நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ சுற்றி இருக்க எந்த மாநிலத்தையும் ஒரு புடி மண் ஆற்றுலேருந்து அள்ள முடியாது. அவன் வீடு கட்டுறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்கு, அவன் நமக்கு தண்ணி வராமல் ஒரு அணை கட்டுறதுக்கு இவன் மண்ணு கொடுத்துக்கு இருக்கிறான், சுரண்டி தின்னுட்டு இருக்கான் அரசியல்வாதி.
இதே மாதிரி ஒன்று எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்கே 3 நாளாக போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மைக் செட்டு எல்லாம் இதாகி போராட்டம் நடந்துட்டு கோட்டைக்காடு இதுலேருந்து அடுத்த 1 கிலோமீட்டர், நெடுவாசல்லேருந்து 1 கிலோமீட்டர், அர்க்காக்குறிச்சிலேருந்து 1 கிலோமீட்டர் வானக்கன்காடு, அப்படி எடுத்து அப்படி அப்படி இதை கோழியை ஒரு 5 பாயிண்ட்
அது விழுந்ததுக்கு அப்புறமாட்டி உடனே வந்து இப்போ எடுத்தேன் குச்சி எடுத்து
5.5 5 75,000 அடி போகுது.
இல்லைன்னா இந்த திட்டம் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைய வந்து இந்த ஊர்ல வாழ முடியாது.
போர் போட்டதுல இருந்து எங்களுக்கு மழையே இல்ல, வெள்ளாமை எதுவுமே இல்ல, தண்ணியும் கிடைக்கல, சாப்பிட இது மாடு ஆடெல்லாம் மேய்க்கிறதுக்கு இடமே இல்ல, ஒரே இதான் கிடக்கு.
அதேமா
இதனால இது எடுக்க முடியாது. எடுத்தோம்னா எல்லாரும் வந்து சாவோம்.
இல்லம்மா, இப்ப இந்த பக்கத்துல ஒரு பேப்பர் தொழிற்சாலை இருந்துச்சு. அப்ப வந்து ஒரு 1000 அடி தோண்டினதுக்கு நீங்க வந்து ஒன்னா சேர்ந்து போராடி இப்ப வெளியே வச்சிருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா 15,000 அடிக்கு தோண்டிருக்காங்க உள்ள. வேற என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க?
இது மாதிரி பாதிப்பு இப்பதான் எங்களுக்கு தெரியும். ஒரு வாரம் நாங்க இந்த ஊர்
நாங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறோம்.
நாங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம்.
அப்பனா ஏமாத்தி தான் வாங்கிருக்காங்க அரசாங்கம்.
எங்களுக்கு கடைசி வரையும் இந்த தொழில் தான், விவசாயம் தான். இதுல லாபம் இருந்தாலும் நட்டம் வந்தாலும் இந்த மண்ணில் தான் சாவுவோம். இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேற போக போறது கிடையாது, வேற நாட்டுக்கு வர போறது கிடையாது.
இந்த இடத்தோட உள்ளே ட்ரில் பார்த்தீங்கன்னா 11,000 அடி உள்ளே ட்ரில் பண்ணியிருக்கு. இது 1995ல போட்டது. இது
91ல வந்து ஸ்டார்ட் பண்ணது ONGC கம்பெனிங்கிற ப்ரைவேட் கம்பெனி வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 93ல வந்து போர் பண்ணி முடிச்சிருக்காங்க. 13,000 அடி போர் ஓட்டியிருக்காங்க. ஆரம்பித்த டயத்தில் வந்து 100 அடியில் தண்ணி இருந்தது. 50 அடி 100 அடியில் கேணியில் தான் தண்ணி இருந்தது. இப்போ வந்து எல்லாருமே விவசாயம் பண்ணணும்னா ஆழ்குழாய் கிணறு தான் போடுற மாதிரி இருக்கும். 300 அடி 500 அடி போர் பண்ணி
எழுந்து நின்றது தமிழகம், இது இளமை என்றதோர் புதுமுகம். எழுந்து நின்றது தமிழகம், இது இளமை ஈன்றதோர் புது.
எல்லாம் இங்கே தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ONGC போர் அப்படிங்கிறது. 1991 இந்த போரை வந்து போட்டது. கிட்டத்தட்ட 2 வருஷம் இந்த போர் ஓடுச்சு. இதோட ஆழம் பார்த்தீங்கன்னா 11,500 அடி. இங்கே மீத்தேன் வாயுங்கிறத பேரை மாற்றி ஹைட்ரோ கார்பன்கிற ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. ஹைட்ரோ கார்பன் எடுத்தாச்சுன்னா எல்லாருக்குமே தெரியும், இங்கே சுற்றுச்சூழல் 100 கிலோமீட்டருக்கு உயிரினமே வாழ முடியாது.
2006ல் எடுத்த கழிவோட ஒரு பகுதி. ஆனால் இப்பயுமே இது இன்னும் குறையாம அப்படியே இருக்குது.
எங்கள் பெண்ணின் முகம் முழுதும் ரத்தம், பணியாமல் நின்றதா குற்றம்? பார் கண்ணை பார், அதில் தெரிகிறதா துளி அச்சம்? கணக்கு இருக்கிறது இன்னும் மிச்சம்.
அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுவே நம்ம பேசுவோம். இந்திய ஜனநாயகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஜனநாயகம் யாரு பார்த்தாலும் ஜனநாயகம். விஜயகாந்த் ஜனநாயகம் சொல்லுவாரு, கலைஞர் ஜனநாயகம் சொல்லுவாரு, மோடி ஜனநாயகம் சொல்லுவாரு.
எரித்தது நீ, உடைத்தது நீ, தமிழ் பெண்ணின் கருவினை சிதைத்தது நீ.
இப்படி எல்லாம் நம்மளோட தலைவர்கள் எல்லாரும் ஜனநாயகம் சொல்றாங்க, சரிதான்.
எரிகிறது தமிழ் பூமி, சொல் தமிழா பேச துணி.
ஆனா ஜனநாயகம் என்ன நம்மளுக்கு முதல்ல தெரியுமா? ஜனநாயகம்.
நாட்டில் சமீப காலத்தில் நம்முடைய இளைஞர்களும் நம்முடைய உழைக்கக்கூடிய மக்களும் ஒரு புதிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது என்ன சூழ்நிலைன்னு சொன்னா, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைக்காக போராடுகின்ற போது நாங்கள் யாருடைய தயவையும் நாட மாட்டோம்.
எங்கள் உயிர் காக்க உங்களை
சில மாதங்களுக்கு முன்னாலே மத்திய அமைச்சராக இருக்கிற ஒரு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிவிப்புன்னு சொன்னா,
கடலினிலே உயிர்களை கரை சேர்த்த காலமே வருமோ?
இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த எல்லைக்கும் போவோம் என்று சில மாதங்களுக்கு முன்னால் இப்ப மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கத்தினுடைய மந்திரி பேசினார். அந்த பேச்சு அப்படியே இருக்கிறது. We will go to any extent என்று அவர் பேசியிருக்கிறார்.